மனுஷனே ஒரு சங்கதிய சொல்லுற நானு கேளுங்கண்ணே. குவார்ட்டரை நீ அடிச்சா கோமாளியா போவ, ஆப்ப நீ அடிச்சா அறகுறையா போவ, புல்ல நீ அடிச்சா மண்ணுக்கு இரையாவ. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே ஒரு சங்கதிய சொல்லுற நானு கேளுங்கண்ணே. போதையில் தள்ளாடி நடக்கிறியே, பார்க்கவே கேவலமாய் இருக்கிறியே. போதையில் தள்ளாடி நடக்கிறியே, பார்க்கவே கேவலமாய் இருக்கிறியே. வாயில வந்ததெல்லாம் பேசுறியே, வம்ப விலை கொடுத்து வாங்குறியே. திருந்தி வாழ ஆசை இல்லையா? குடிய மறந்துவிட எண்ணம் இல்லையா? திருந்தி வாழ ஆசை இல்லையா? குடிய மறந்துவிட எண்ணம் இல்லையா? உழைக்கும் பணத்தை எல்லாம் அழிக்கிறியே, உடம்பு சுகத்தை இழந்து தவிக்கிறியே. மனைவி மக்களை நீ அடிக்கிறியே, அவங்கள அவமானப்படுத்துறியே. உழைக்கும் பணத்தை எல்லாம் அழிக்கிறியே, உடம்பு சுகத்தை இழந்து தவிக்கிறியே. மனைவி மக்களை நீ அடிக்கிறியே, அவங்கள அவமானப்படுத்துறியே. திருந்தி வாழ ஆசை இல்லையா? குடிய மறந்து விட எண்ணம் இல்லையா? மனிதா திருந்தி வாழ ஆசை இல்லையா? குடிய மறந்து விட எண்ணம் இல்லையா? குழந்தைங்க எதிர்காலத்தை பார்க்கிறியே, குடும்ப கௌரவத்தை புதைக்கிறியே. காலையில் நல்லவன் போல் நடிக்கிறியே, காலம் வரும் முன்னே சாகிறியே. திருந்தி வாழ ஆசை இல்லையா? குடிய மறந்துவிட எண்ணம் இல்லையா? மனிதா திருந்தி வாழ ஆசை இல்லையா? குடிய மறந்துவிட எண்ணம் இல்லையா? இந்த பாட்டெல்லாம் நாங்க இந்த.